Welcome to On Record.
Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக பத்திரிகையாளர், அரண்செய் ஆசிரியர் தோழர் Haseef இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
edappadi palanisamy Delhi பயணம். பொதுவா டெல்லி போகும் பொழுது மற்ற அரசியல்வாதிகள் போகும் பொழுது தகவல் சொல்ல மாட்டாங்க. ஆனா பிரதான தலைவர், கட்சியின் தலைவர் போகும் பொழுது என்ன விஷயத்துக்காக போறோம் அப்படின்றத வந்து டீட்டெயில் கொடுத்துட்டு தான் போவாங்க. அதை நீங்களும் நீண்ட அனுபவம் கொண்டவர். நானும் இந்த 5-6 வருஷமா பார்த்திருக்கேன். இப்ப சிஎம் போறாரு, எதிர்கட்சி தலைவரா போறாரு, சிஎம்ஆ போறாரு, எப்படி போனாலும் இந்த விஷயத்துக்காக என்னென்ன என்னென்ன இதுல சந்திக்கிறதுக்கு போறோம் அப்படின்னு மொத்த டீட்டெயிலையும் கொடுத்துட்டு தான் போவாங்க. அதை வச்சுதான் ப்ரெஸ் மீட் போகும். ஆனா திடீரென்று அசம்பிளி நடந்துகிட்டு இருக்கும் போது இவர் டெல்லியில இருக்கிறாரு. சரி, இவர் மட்டும்தான் போறாருன்னு பார்த்தோம்னா இங்க இவர் அசம்பிளியில பாதியிலே போறாரு, மீதி பேர் அசம்பிளியை முடிச்சுட்டு கிளம்பி இரவோடு இரவாக போறாங்க. அங்க போய் அமித்ஷாவை சந்தித்திருக்கிறார்கள். முதல்ல கேட்ட போது ஆபீஸ் திறக்கிறதுக்காக வந்தேன், ஆபீஸை சுத்தி பார்க்க வந்தேன்னாரு. அதுக்கு பிறகு அமித்ஷாவை சந்திச்சிருக்கிறாரு. இந்த ஆபீஸை சுத்தி பார்க்க போற இந்த சந்திப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆபீஸ் ரூம்க்கு வர சொல்லியிருக்காங்க, போயிருக்காரு. இதை அப்படிதான் பார்க்கணும். இப்ப நீங்க சொன்ன மாதிரி இங்க இருந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பிரதான கட்சி, எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவர், பொதுச் செயலாளர், அவர் வந்து ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஆளக்கூடிய அந்த கட்சியினுடைய முக்கியமான ஒரு தலைவர், உள்துறை அமைச்சரும் கூட, அவரை போய் சந்திக்கிறாரு அப்படின்னா இந்த சந்திப்பு முன்கூட்டியே திட்டமிடாமல் நடைபெறுவதற்கான வாய்ப்பே கிடையாது. ஃபர்ஸ்ட் அதுதான். ஏன்னா உள்துறை அமைச்சரை போய், அதுவும் amit shah அவர்களை போய் இங்க இருந்து போய் ஒருத்தர் சந்திக்கிறாரு, தமிழ்நாட்டில இருந்துன்னு இல்லை, இந்தியாவில் எந்த ஒரு மாநிலத்தை சேர்ந்த ஒரு கட்சியின் தலைவராக இருக்கட்டும், இல்லை அந்த கட்சியினுடைய பிரதிநிதியாக இருக்கட்டும், இல்லை டெல்லியிலே இருக்கக்கூடிய ஒருத்தர் போய் சந்திக்கிறதா இருந்தா முன்கூட்டியே அப்பாயின்மெண்ட் வாங்கணும், தகவல் சொல்லணும், அந்த தகவல் தெரிவிக்கப்பட்டு அது உறுதி செய்யப்படணும், அந்த அப்பாயின்மெண்ட் உறுதி செய்யப்படணும். அதற்கு பிறகுதான் இந்த சந்திப்பு அப்படின்றது நடைபெறும். இதுதான் வந்து நடைமுறை. இந்த நடைமுறையில இருந்து மாற்றம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா மாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது ஒரு அர்ஜென்ட், அவசரம், அந்த அவசரத்தையும் அவங்க அவசரம்னு ஏற்றுக்கொள்ளணும். முதல்ல உள்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் அவங்க யோசித்துக்கிட்டு அதுக்கு பிறகு சரிங்க வாங்க சந்திக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த சந்திப்பு அப்படின்றது நடைபெறணும். நமக்கு நல்லா தெரியும், பாஜக கூட்டணியில, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து அதிமுக வெளியில வந்துருச்சு. பாஜகவோடு இனிமேல் கூட்டணியே கிடையாதுன்ற அளவுக்குலாம் இன்னைக்கு பேசிட்டாங்க. என்னென்னலாம் பேசினாங்க அப்படின்றதெல்லாம் பின்னாடி பார்ப்போம். அப்போ இந்த சந்திப்பு நடைபெற்றது அப்படின்றது ஏதோ ஒரு பேரை வைத்து டெல்லிக்கு போயிட்டு ரகசியமாக சில சந்திப்புகள்லாம் கடந்த காலங்கள்ல நடந்திருக்கு. ரகசிய சந்திப்புகள் நடந்திருக்கு.
அத தகவல் எப்படி வெளியே தெரியும்? ரகசிய சந்திப்பு.
ரகசிய சந்திப்பு யாரோ ஒரு அது லீக் ஆகுறது ஒண்ணு வந்து அந்த தரப்பே, அதாவது யாரை போய் சந்திச்சாங்களோ அந்த தரப்பே வேணும்னே வந்து அந்த இப்படி ஒரு சந்திப்பு நடந்துச்சுன்ற ரகசியத்தை வெளியிடுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாமே, தமிழ்நாட்டிலையும் கூட அப்படிப்பட்ட ஒரு ரகசிய சந்திப்பு நடந்து அந்த சந்திப்பு வெளியாச்சு. தேமுதிக வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியோடு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு அதே சமயத்துல வந்து துரைமுருகன் அவர்களை சந்திக்க அவரோட வீட்டுல போய் ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அந்த சந்திப்பு எப்படி வெளியில வந்துச்சுன்னு நமக்கு நல்லா தெரியும். சோ அதே மாதிரி அப்படியாக ரகசிய சந்திப்புகள் கடந்த காலங்களில் நடந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒருவேளை ரகசிய சந்திப்புக்காகத்தான் இவர் போனாரா edappadi palanisamy அப்படின்னு பாத்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஒரு படை பரிவாரங்களோட போயிருக்கிறாரு. ஒட்டுமொத்தமாக sp velumani இருந்திருக்கிறாரு, CV Shanmugam இருந்திருக்கிறாரு, இப்படி எல்லா தம்பித்துரை இருந்திருக்கிறாரு, ஒரு பெரிய படை பரிவாரத்தோட போயிருக்கிறாரு. ஒருவேளை அந்த சந்திப்பை வந்து அவர் மட்டும் தனியாக இப்போ டைவர்ட் பண்ற ஒரு டாக்டிக்ஸ் எல்லாம் கூட இருக்குது. இப்போ அதிமுகவுடைய தலைமையகத்தில் அதிமுக அலுவலகத்தை நாங்க எல்லாருமே சேர்ந்து பார்க்க போனோம் அப்படின்ட்டு எல்லாரையும் விட்டுட்டு இவர் தனியா போய் சந்திச்சிருக்கலாம். ஒரு வாய்ப்பு அப்படி கூட இருக்குது. அந்த ரகசிய சந்திப்பாக இருக்கும் பட்சத்துல யாராலையும் கண்டுக்கவே முடியாது. ப்ரெஸ்ஸை டைவர்ட் பண்ணலாம். எப்படின்னா எல்லா தலைவர்களும் இங்க தான் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி காமிச்சிட்டு ஒரு இடத்துல காமிச்சிட்டு இன்னொரு இடத்துல இன்னொரு வழியாக அவர் தனியா போய் ஒரு ரகசிய சந்திப்பு கூட நடத்திருக்கலாம். பட் இது ரகசிய சந்திப்பும் கிடையாது.
ஆனா இப்ப ரகசிய சந்திப்புன்னே வச்சுக்கிட்டாலும் கூட இது போன்லயே பேசக்கூடிய மேட்டரா இருக்குன்ற பட்சத்தில் நேர்ல வர்றாங்கன்னா அங்க ஏதோ ஒரு சம்மனிங் இருந்ததுனாலதான் நேர்ல போறாங்க.
அதனாலதான் நான் சொல்றேன், இப்ப அது அப்படியும் கிடையாதுன்னு நான் சொல்ல வரேன். இது ரகசிய சந்திப்பாக இருப்பதற்கும் வாய்ப்பு கிடையாது. அலுவலகத்துக்கு வர சொல்லியிருக்கிறாங்க, ஆபீஸ் ரூமுக்கு வர சொல்லியிருக்கிறாங்க, இவர் கிளம்பி போயிருக்கிறாரு. நீங்க மட்டும் தனியா வராதீங்க, எல்லாரையும் கூட்டிட்டு வாங்க அப்படின்ற அடிப்படையில தான் இந்த சந்திப்பு அப்படின்றது நடந்திருக்கு. அதுவும் நான் வந்து இதற்காக போகவில்லை, நான் வந்து அதிமுக அலுவலகத்தை பார்வையிடுவதற்காக நான் போனேன்னு சொல்லிட்டு அங்க போய் இப்படிப்பட்ட ஒரு சந்திப்பை அவர் நடத்தி இருக்கிறார் அப்படின்ற பட்சத்துல இது முன்கூட்டியே திட்டமிட்ட சந்திப்பு, முன்கூட்டியே நீங்க சொன்னது போல சம்மன் கொடுத்து அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில இந்த சந்திப்பு நடந்திருக்கு அப்படின்னு தான் பார்க்கணும். இது எதேட்சியாக நடந்தது கிடையாது, திட்டமிட்டு நடத்தப்பட்டது. அழைக்கப்பட்டிருக்கிறார், அவ்வளவுதான். வாங்க எங்களை வந்து சந்திங்க அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கிறார் edappadi palanisamy. அந்த அழைப்பை ஏற்று இவர் போயிருக்கிறார். இது வந்து சாதாரணமா நட்புறவான அழைப்பா அப்படின்றதா எல்லாரும் முன்னாடி இருக்கக்கூடிய கேள்வி.
இல்ல, அவரு என்ன சொல்றாருன்னா, நான் வந்து தமிழ்நாட்டின் நலன் குறித்து பேசுவதற்கு, குறிப்பா தமிழ்நாட்டுக்கும் ஒன்றிய அரசுக்கும் நிறைய பிரச்சனை இருக்கு, அதை பற்றியெல்லாம் பேசுவதற்கு நான் amit shahவை பார்க்க போனேன் அப்படின்னு சொல்றாரு. இது எல்லாவற்றையும் உள்துறை அமைச்சர்கிட்ட அவர் போய் பேசுறத ஏத்துக்கிட முடியாதா?
சரி, தமிழ்நாட்டினுடைய நலன் குறித்து அவர் வந்து இந்த சந்திப்பை நடத்துவதாக இருந்தா தமிழ்நாட்டுல ஒரு பிரஸ் மீட் முதல்ல வச்சிருக்கணும். முதல்ல ஒரு தகவலை தெரிவிச்சிருக்கணும். தமிழ்நாட்டில் இவ்வளவு பிரச்சனை இருக்கு. அவர் தான் லிஸ்ட் போட்டாரு இன்னைக்கு ஏர்போர்ட்ல என்னென்ன பிரச்சனை, செத்து போன பிரச்சனையெல்லாம் கூட லிஸ்ட் போட்டிருந்தாரு. நடந்தாய் வாழி காவேரி தொடங்கி அதற்கு பிறகு முல்லை பெரியாறு பிரச்சனை, மேகதாது பிரச்சனை, இன்னும் காவிரி கோதாவரி இணைப்பு இப்படின்னு ஒரு பெரிய லிஸ்டே போட்டாரு. அப்புறம் மும்மொழி கொள்கை, டீலிமிட்டேஷன், இது எல்லா தொடர்பாக நான் வந்து இன்னைக்கு ஒன்றியத்தில் ஆளக்கூடிய பாஜகவினுடைய முக்கியமான தலைவரை சந்திக்க போறேன், தமிழ்நாட்டு மக்களினுடைய பிரச்சனைக்காக நான் போய் சந்திக்க போகிறேன் அப்படின்னு ஒரு கட்சியினுடைய தலைவர் முடிவு செய்தா அதை மக்களிடம் தெரிவிப்பாரா இல்லையா? அது அவருக்கு ஒரு மைலேஜ் தானே.
அது எவ்வளவு பெரிய பப்ளிசிட்டி.
ஆமா, இவ்வளவு பெரிய பப்ளிசிட்டி. அப்ப அதை பப்ளிசிட்டி செய்யாம இங்கு தமிழ்நாட்டில் மக்களிடம் தெரிவிக்காம பத்திரிகையாளர்களை சந்திக்காம திடீர்னு அங்க போய் டெல்லியில போய் நின்றுட்டு அன்னைக்கு காலையில வரைக்கும் கூட அந்த சந்திப்பை பற்றி அவர் பேசவே இல்லை. இதுதான் நம்ம கவனிக்கணும். பல தலைவர்கள் போய் சந்திக்கிறாங்க, ஒன்றியத்துல பிரதமரை சந்திக்கிறாங்க, உள்துறை அமைச்சரை சந்திக்கிறாங்க, துறை அமைச்சர்களை சந்திக்கிறாங்க. இந்த சந்திப்புக்கு முன்னாடி தகவல் தெரிவிக்கப்படுது. சந்திப்புக்கு பிறகு எதை பேசணும், அவரிடம் என்ன மெமரண்டம் கொடுத்தோம், அதனுடைய சுருக்கத்தையாவது வெளியிடுவாங்க. ஒரு மெமரண்டம் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த மெமரண்டத்தோட சுருக்கத்தை வெளியிடுவாங்க. ஒட்டுமொத்தமாக அந்த டாக்குமெண்ட்டை வெளியிடாட்டினாலும் இதையெல்லாம் நாங்க கோரிக்கையா முன் வச்சோம், இதற்கு அவர்கள் இப்படியாக பதில் சொன்னார்கள் அப்படின்றது கடந்த காலங்கள்ல நடந்த விஷயம் தானே. அப்போ போன காரணம் இது கிடையாது அப்படின்றது இதன் மூலமாக தெளிவாகும்.
ஆனா கூட்டணியை பத்தி எல்லாம் பேசல அப்படின்றதையும் அவர் தெளிவு.
சார், வேற எதை பத்தி பேசினாருன்னு அவர் தான் சொன்னார்ல இந்த கதை. இப்ப நாங்க இந்த பிரச்சனைகள் எல்லாம் பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ என்ன பேசுனீங்க, என்ன கோரிக்கை முன் வச்சீங்க, என்ன மாதிரியான மெமரண்டம் கொடுத்தீங்க, அதற்கு வந்து உள்துறை அமைச்சர் என்ன பதில் சொன்னாரு அப்படின்றது ஃபர்ஸ்ட் கேள்வி. அதற்கான சரியான விளக்கம் கிடையாது, ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், இவர் போய் சந்தித்த இவர் பிரச்சனையாக முன்வைத்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதற்கான தனித்தனி துறையினுடைய அமைச்சர்கள் இருக்காங்க. இப்போ இவர் வந்து மும்மொழி கொள்கை அதற்கு எதிராக நான் போறேன், டீலிமிட்டேஷன் அதற்கு எதிராக நான் போறேன் அப்படின்ற பட்சத்துல நீங்க தர்மேந்திர பிரதானை சந்திக்கலாம், கிரண் ரிஜிஜுவை சந்திச்சிருக்கலாம், அதற்கு பிறகு அதனுடைய ஒரு பகுதியாக உள்துறை அமைச்சரையும் கூட சந்திச்சிருக்கலாம். இல்லாட்டினா இந்த சந்திப்பின் போது அந்த துறை சார்ந்த அமைச்சர்களும் அந்த இடத்துல இருந்திருக்கணும். இப்ப அந்த துறை சார்ந்த அமைச்சர்கள் அந்த இடத்துல இருந்ததற்கான எந்த ஆதாரமும் கிடையாது. amit shah அவர்களை சந்திச்சார் அப்படின்றத edappadi palanisamy ஒத்துக்கிறாரு. மற்ற அமைச்சர்கள் இருந்தாங்களா? இல்ல, வாய்ப்பே இல்லை. அப்போ முதல்ல அன்னைக்கு காலையில கேட்கிறாங்க பத்திரிகையாளர்கள், எதற்காக வந்திருக்கிறீங்கன்னு கேட்கும் பொழுது நான் வந்து உங்களுக்கு நாளைக்கு மத்தியானமா சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. முதல்ல நான் இந்த அலுவலகத்தை பார்வையிடுறதுக்காக தான் வந்திருக்கிறேன் அப்படின்றத சொல்றாரு. ஏன் அப்ப சொல்லல அவரு, நான் இந்த அலுவலகத்தை பார்வையிட வந்திருக்கிறேன், அதோடு சேர்ந்து தமிழ்நாட்டினுடைய பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு, இதற்காக நான் வந்து உள்துறை அமைச்சரை சந்திக்க இருக்கிறேன் அப்படின்ற தகவலை சொல்லியிருக்கலாம் தானே.
இல்ல பொதுவாவே டெல்லி சந்திப்புகள் இவ்வளவு டார்க்கா தான் நடக்குமா?
அதான் சொல்றேனே, பல்வேறு சந்திப்புகள்ல பல விதங்கள் இருக்குதுன்னு நான் சொல்றேன்ல, அதை பொறுத்து தான்.
அதை பொறுத்துதான்.
அப்போ இது மாதிரியான ஒரு சந்திப்பு நடந்த மாதிரி எனக்கு தெரியல. வேற ஒரு காரணத்துக்காக போயிட்டு அதுவும் இவர்களை சந்திக்க போவது அப்படின்றது வெளிப்படையா இன்னைக்கு எல்லாருக்கும் தெரிய போகுது. இன்னும் அடுத்த சில மணி நேரங்களை தெரிஞ்சிரும், அடுத்த சில மணி நேரங்களை நான் அவரை பார்க்க போறேன் அப்படின்றத முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தோம், எல்லாருக்கும் தெரிய போகுதுன்னு தெரிஞ்சிருந்தோம். அதை மறைப்பது அப்படின்றது கடைசி நிமிடம் வரைக்கும் இதுல ரகசியம் காப்பதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்றத அவர் யோசிச்சாரா தெரியல.
இன்னொன்னு, சினிமா பாணியில போகும்போது ஒரு கார், வரும்போது வேற காரெல்லாம் வருது.
ஆமா ஆமா, ஒருவேளை இப்படி கூட இருக்கலாம். நான் சொல்றேன்ல, இது மாதிரியான ரகசிய சந்திப்பாக இதை வந்து மாத்திரலாம் அப்படின்னு கூட அவரு கடைசி நிமிஷம் வரைக்கும் யோசிச்சிருக்கலாம். கடைசி நிமிஷம் வரைக்கும் ஒருவேளை யோசிச்சிருக்கலாம். அப்போ இல்ல, இது ரகசிய சந்திப்பாக இருக்கக்கூடாதுன்னு எதிர்த்தரப்பு விரும்பி இருக்கலாம், amit shah விரும்பி இருக்கலாம், அவர் வந்து இந்த தகவலை கசிய விட்டுருக்கலாம், அதன் மூலமாக இன்னைக்கு வந்து வெளியில வந்து சேர்க்கலாம்.
அவங்க தான் போட்டோ கொடுத்துட்டாங்க.
அது இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாவே இருக்கு நான் சொல்றது போல. ஏன்னா யாருமே வந்து அடுத்த சில மணி நேரங்களில் நடக்க இருக்கக்கூடிய சந்திப்பை மறுத்து பேச மாட்டாங்க. அது வெளியில தெரிஞ்சிரும் அப்படின்றத தெரிஞ்சும் கூட மறுத்து பேச மாட்டாங்க. ஏன்னா ஒரு வார்த்தை கூடுதலா சொன்னதுல எந்த தகவலும் இல்லை, எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த சந்திப்பு ஏதாவது குளறுபடியாக போதா? ஏன்னா அழைப்பின் பேர்ல தான் அவர் போயிருக்கிறாரு.
இப்போ இந்த சூழல் வந்து இப்ப நிச்சயமா தேசிய ஜனநாயக கூட்டணி தொடர்பானதுதான் அப்படின்றத அரசியல் தெரிந்த எல்லோரும் புரிந்து கொள்ள முடியும். ஆனா edappadi palanisamy அவர்களுடைய கிரெடிபிலிட்டி இந்த இடத்துல ஒரு பெரிய கொஸ்டினுக்குள்ளாகுது. ஏன்னா போன எலெக்ஷன்ல தோத்தோடனே அவர் சொன்னது ஒரு மதசார்பற்ற ரொம்ப ஜனநாயகமான, குறிப்பா சிறுபான்மையினரின் நம்பிக்கையை பெறக்கூடிய அளவுக்கு ஒரு கூட்டணி அமைப்போம்னு சொன்னாரு. Which means கொள்கை சார்ந்த ஒரு கூட்டணின்னு அர்த்தமா புரிஞ்சுக்கலாம். ஆனா இப்ப கொள்கை வேற கூட்டணி வேறன்றாரு. இந்த மாற்றங்களை எப்படி புரிஞ்சுக்கிறாரு?
அதோடு இல்ல, அந்த கட்சியை சேர்ந்த முக்கியமான தலைவர்கள் பாஜகவை விமர்சிக்காத வார்த்தைகளே இல்லை, பயன்படுத்தாத வார்த்தைகளே கிடையாது. ஜெயக்குமாரை எடுத்துக்கிட்டா சொல்லலாம், நான் என்னுடைய தொகுதியில் தோல்வி உற்றதற்கு காரணமே பாஜகவோடு கூட்டணி அமைத்ததுதான்.
25 வருஷம் முடிசூடா மன்னனா இருந்தேன்,
ஆமா ஆமா, இந்த மக்களுக்கு என் மேல எந்த பிரச்சனையும் கிடையாது, அதிமுக மீது எந்த பிரச்சனையும் கிடையாது. கிட்டத்தட்ட 40,000 வாக்குகள் எனக்கு கிடைக்காமல் போனதற்கு காரணம் பாஜக தான். இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், கிறிஸ்துவர்களாக இருக்கட்டும், அவர்கள் எல்லாருமே எனக்கு வாக்களிக்காம போனதற்கு காரணம் இதுதான்.
டேட்டாவோட சொல்றாரு.
டேட்டாவோட சொன்னாரு. சி.வி. சண்முகம் வந்து என்ன வார்த்தைகள்லாம் பயன்படுத்தினாருன்னு தெரியும். annamalai அவர் பேசாத வார்த்தையே கிடையாது. அதே போல அதிமுகவோட ஒவ்வொரு தலைவர்களையும் சுட்டி காட்டி பண்ணலாம், KP முனுசாமியை பேசலாம். எல்லாருமே வந்து பாஜகவை கடுமையாக விமர்சிச்சார்கள். பாஜகவோட, அதாவது அதிமுக தலைமையுடைய முடிவு தான் அது. அதன் அடிப்படையில் தான் அந்த விமர்சனம் அப்படின்றது முன்வைக்கப்பட்டது. ஆனா அரசியல்ல இது ஒரு சாதாரண விஷயம் தான். நீங்க சொன்னது போல அரசியல்ல எது வேணா மாறும், கடைசி நிமிடங்கள்ல எது வேணா மாறும். பட் இந்த மாற்றம் அப்படின்றது ஒரு யாரும் எதிர்பார்க்காத மாற்றம்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே பாஜகவோடு அதிமுக கூட்டணி போவதை தவிர வேறு வழி இல்லை அப்படின்றத அரசியலை சரியாக கணிக்கக்கூடியவர்கள் ஏற்கனவே புரிஞ்சு வச்சிருந்தாங்க. இருந்த போதும் வந்து அதிமுகவுடைய தலைமை இல்ல, நாங்க கூட்டணியை விட்டு வெளியில வந்துட்டோம், மீண்டும் பாஜகவோட கூட்டணியே கிடையாது அப்படின்றதுல அவங்க உறுதியாக பல இடங்கள்ல இப்படியான கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்ததுனால தான் இன்னைக்கு அது கேள்விக்குள்ளாக்கப்படுது. ஏன்
உங்களுடைய அப்சர்வேஷன்ல இப்ப அதிமுகவையும் நீண்ட காலம் பார்த்திருக்கீங்க, டெல்லியும் நீண்ட காலம் பார்த்திருக்கீங்க. அதிமுக bjpயோட கூட்டணி சேருவது அப்படின்றது வந்து அந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அது உண்மையில் உதவுகிறதா அல்லது வேற ஏதாவது நடந்துட்டு இருக்கா?
இல்ல, நிர்பந்தத்தின் அடிப்படையில தான் இது நடக்குது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதிமுகவினுடைய தலைமை இன்னைக்கு edappadi palanisamy அப்படின்றதுல அவர் அதை உறுதி செய்ய வேண்டிய இடத்துல அவர் இருந்துகிட்டே இருக்கிறாரு. அவருக்கு எப்போதுமே அந்த நெருக்கடி இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா சமீபத்துல நம்ம பார்த்தோம், இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும் அப்படின்னு தொடரப்பட்ட வழக்கு, அதுக்கு உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு, அந்த உத்தரவை எதிர்த்து இவர்கள் இன்னைக்கு போயிருக்கக்கூடிய ரிவ்யூ பெட்டிஷன். சோ இப்ப அதிமுக தரப்புல இருந்து எந்த நேரத்திலையும் தலைக்கு மேல தொங்கக்கூடிய கத்தியாக அந்த இரட்டை இலை விஷயத்தை அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ குறிப்பா edappadi palanisamy பாக்குறாரு, தன்னுடைய பொறுப்பு, தன்னுடைய பதவி, தன்னுடைய அந்த இடம் இருக்குல்ல, இரட்டை இலை சின்னம் யாருக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்ற அந்த ஃபார்ம்ல கையெழுத்து போடுற அந்த பொறுப்பு அவருக்கு இருக்க வேண்டும் அப்படின்றதுல அவர் ரொம்ப உறுதியாக இருக்கிறாரு. ஆனா அந்த இரட்டை இலை சின்னத்திற்கே எனக்கு பிரச்சனை வரக்கூடிய வகையில இன்னைக்கு தேர்தல் ஆணையம் முடிவு செய்யலாம் அப்படின்ற உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவு அப்படின்றது இருக்கு. அதை எடுத்து ஒரு ரிவ்யூ பெட்டிஷன் போன வாரம் தான் ஃபைல் பண்றாரு. இப்போ உடனடியாக இந்த சந்திப்பு நடைபெறுது. அப்போ அதற்கு முன்னர் நடந்த விஷயங்களை நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு மாநிலத்திலையும் இன்னைக்கு அமலாக்கத்துறையையும் வருமான வரித்துறையையும் சிபிஐயையும் பயன்படுத்தி எப்படியாக கட்சிகளை உடைப்பது, கட்சிகளை தங்களுடைய வழிக்கு கொண்டு வர்றதை அது ஒரு வாய்ப்பா பயன்படுத்துறத பாஜக ஒரு ட்ரெண்டாவே வச்சிருக்கிறாங்க. இப்போ அதே விஷயம் இன்னைக்கு Edappadi பழனிசாமிக்கு எதிராகவும் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்றது இன்னைக்கு வெளிப்படையான உண்மை. சமீபத்துல தான் அவருடைய எய்ட் வீட்டுல வந்து நடக்குது வருமான வரித்துறை சோதனை. அந்த வருமான வரித்துறை சோதனையில பல கோடி ரூபாய்க்கான ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும், அந்த ஆவணங்களின் அடிப்படையில இன்னைக்கு வருமான வரித்துறையை வைத்து பாஜக அதிமுகவை மிரட்டி இருக்குது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அப்படி சொல்றதுக்கான வாய்ப்பு இல்லாமலாம் இல்லை. அது இல்லாம முன்னாள் அமைச்சர்கள் பல்வேறு பல நபர்கள் மீது இன்னைக்கு வந்து ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கு. அது தொடர்பான விசாரணையை நடத்துவதற்கு கூட இன்னைக்கு ஆளுநர் அனுமதி அளிக்க மறுத்து கொண்டு இருக்கிறார். அப்போ எல்லாமுமே, எல்லா கடிவாளம் எல்லாமுமே இவங்க கையில தான் இருக்குது, எல்லாமுமே இவங்க கையில தான் வச்சிருக்கிறாங்க. ஸோ அதை ஒண்ணு இரட்டை இலையாக இருக்கட்டும், இல்லைன்னா இந்த அமைச்சர்கள் மீது இருக்கக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டாக இருக்கும், edappadi palanisamy மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டம் இருக்கலாம். இப்போ கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு இருக்குல்ல, அந்த வழக்குலையும் கூட எந்த முடிவும் இல்லாம அவர் தலை மீது தொங்கக்கூடிய கத்தியாகத்தான் அது இன்ன வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. அப்ப இத்தனை கத்திகள் தொங்குது அப்படின்ற போது யார் தான் பணிய மாட்டா? யார் தான் வந்து அதுவும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவினுடைய அழைப்பை இல்லாட்டா நீ வா எங்க கூட்டணியில இருந்தே ஆகணும் அப்படின்னு அவர் ஒருவேளை இந்த கூட்டத்துல இந்த சந்திப்பின் போது அவர் வலியுறுத்தி இருந்தா, இல்ல முடியாது, நான் வர முடியாது, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆளுமையா edappadi palanisamy அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்றதான் edappadi palanisamy அவர்களுடைய அரசியல் பயணத்தை தொடர்ந்து பார்க்கக்கூடிய நபர்களுக்கு புரியும். இதுவே வந்து அதிமுகவுடைய தலைமையில வேற ஒரு நபர்கள் இருந்தா, உதாரணத்துக்கு ஜெயலலிதாவெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு சம்மன் கொடுத்து அழைக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது, அப்படி ஒண்ணு நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இப்ப அதிமுக இருக்கக்கூடிய நிலைமை, அதனுடைய தலைமையில இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து அதிமுகவை எப்படி வழி நடத்துகிறார், அதிமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைமைகள் இந்த தலைமைக்கு எந்த அளவுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க, இதெல்லாமே இந்த எல்லாமும் சேர்ந்ததுதான் இன்னைக்கு அதிமுக.
ஒரு பக்கம் திமுக ஆட்சியின் மீதான விமர்சனங்கள் அப்படின்றது சமூகத்துக்கும் திமுகவுக்குமான விவாதமாக சமூக வலைதளங்கள்லையும் ஊடகங்கள்லையும் பார்க்க முடியுது. ஆனா இன்னொரு பக்கம் கொள்கை பற்றி எந்த கவலையும் இல்லை, கூட்டணி என்பது வேறு அப்படின்னு edappadi palanisamy வந்து ஒரு லூஸ் ஹேண்ட்ல ஒரு எட்ஜில் நிக்கிறாரு. ஆனா அவருடைய பிரச்சனை வந்து திமுக அதிமுக பிரச்சனை, சமூகத்துக்கு எடப்பாடிக்கும் பிரச்சனையே கிடையாது. சமூகத்துக்கு வந்து edappadi palanisamy வந்து ஏற்புள்ள ஒரு தலைவர், அவர் என்ன இருந்தாலும் அவருக்கு ஓட்டு விழுந்துரும் அப்படின்ற மாதிரியான ஒரு இமேஜ் வந்து கிடைக்குது. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவர் அப்படியாக அதை கருதி கொண்டிருக்கிறாரு. இப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதிமுகவினுடைய தலைமை ஜெயலலிதாவாக இருந்தாலும், அதுக்கு முன்னாடி எம்ஜிஆராக இருந்தாலும் சரி, இப்ப திராவிட இயக்கத்தினுடைய கொள்கையிலிருந்து அவங்க தலைகீழ் மாற்றம் அப்படின்றதுல எந்த இடத்துலையும் அவங்க போனதும் கிடையாது, போகவும் முடியாது.
முடியாது.
போனா கட்சி என்ன ஆகும் அப்படின்றத அவங்க உணர்ந்த நபர்களாக இருந்தாங்க. பட் அப்படிப்பட்ட உணர்ந்த தலைமை இன்னைக்கு அதிமுகவில் கிடையாது அப்படின்றதுதான் உண்மை. அது நிதர்சனம், எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கு. அப்போ நீங்க சொல்றீங்கல்ல ஒரு கேள்வி, கொள்கை வேறு கூட்டணி வேறு அப்படின்றது, இது வந்து அரசியல் தளத்துல பொதுவாக பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை.
இப்போதைக்கு நாங்க வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலா வந்து டாக்டிக்கலா இந்த ஒரு முடிவை எடுக்கிறோம், இப்போதைக்கு இவர்களோட கூட்டணி வைக்கிறோம், பொது எதிரியை வீழ்த்துவதற்காக இந்த கூட்டணி அப்படின்றது அவசியம், அதன் அடிப்படையில் கொள்கையை மீறி இந்த கூட்டணி அப்படின்ற ஒரு முடிவெல்லாம் கடந்த காலத்திலையும் எடுத்திருக்கிறாங்க, எல்லா கட்சியும் எடுத்திருக்கு. அப்போ இவர் இப்ப எடுக்கக்கூடிய முடிவு அப்படின்றது கொள்கையை மீறி கூட்டணி வைத்து வெற்றி வாய்ப்பு அப்படின்றது சாதகமா இருக்கும் அப்படின்னா அதை ஒரு வகையில நம்ம பார்க்கலாம். பட் இவர் இந்த கூட்டணியை அமைப்பதன் மூலமாக அவருடைய வெற்றி வாய்ப்பு மேலும் மங்குவதற்கு தானே வாய்ப்பு இருக்கு. இது அவரே சொல்றாரு, நம்ம சொல்லல, வெளியில இருந்து பார்வையாளரா நான் கூட சொல்லலைன்னு வச்சுக்கோங்க. அவர் சொன்ன வார்த்தை தானே, அந்த கட்சியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களும் சொன்ன வார்த்தை தானே. நாங்க தோற்று போனதற்கு காரணம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஜக அப்படின்றத அவங்க தெளிவா சொன்னாங்க. அப்போ நீங்க தோற்று போனதற்கு காரணம் பாஜகன்னு நீங்க போன மாசம் வரைக்கும் சொல்லிட்டு இருப்பீங்க. திடீர்னு நாங்க கொள்கையை மீறி கூட்டணி அமைப்பது அப்படின்றது இன்னைக்கு ஒரு தேவையாக இருக்கு. எதற்காக தேவையாக இருக்கு? திமுகவை வீழ்த்துவதற்கு தேவையாக இருக்குது அப்படின்னு சொன்னா அதை எப்படி நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியுது? இப்ப நீங்க திமுகவை வீழ்த்த வேண்டும்னு நினைச்சீங்க அப்படின்னா இன்னைக்கு கொள்கையில ஒரு கொள்கையின் அடிப்படையில திமுக ஒரு பலமான கூட்டணியை அமைத்திருக்கிறது. அந்த கொள்கை என்ன? மிக முக்கியமான கொள்கை அப்படின்றது இங்க தமிழ்நாட்டில் பாசிஸ்டுகளுக்கு இடம் கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட். அதன் அடிப்படையில தான் அங்க இருக்க ஒரு பலமான கூட்டணி உருவாகி இருக்கு. அப்ப இந்த பாசிஸ்ட்னு யாரை இவங்க பாக்குறாங்க? பாஜகவை பாக்குறாங்க. அப்போ தமிழ்நாட்டில் பாசிஸ்டுகளுக்கு இடமில்லை அப்படின்னு அந்த கருத்தை முன் வச்சு ஒரு பலமாக கூட்டணியை அமைத்து தொடர்ந்து அனைத்து தேர்தல்களையும் வெற்றி பெற்று வருது திமுக கூட்டணி. நல்லா புரிஞ்சுக்கங்க, திமுக கூட்டணி இப்படியான ஒரு விஷயத்தை முன் வச்சு வெற்றி பெற்றுட்டு வருது. ஏன் வெற்றி பெறுது? மக்களை பொறுத்த வரைக்கும் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள், அந்த கொள்கையின் பால் ஈர்க்கப்பட்டிருக்கிறார்கள், அந்த கொள்கை சரின்னு நம்புறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் தானே வாக்களிக்கிறாங்க, வேற யார் வாக்களிக்கிறா? அப்போ அதை நம்புறாங்க. அப்போ இதை உணர்ந்த நபராக திடீர்னு வந்து ஞானோதயம் பெற்ற ஒரு நபராக திடீர்னு வெளியில வந்து edappadi palanisamy பேசுறாரு, அதிமுக தலைவர்கள் பேசுறாங்க. ஆமா ஆமா, நாங்களும் உணர்ந்து கொண்டோம், சிறுபான்மையினரினுடைய வாக்குகள் ரொம்ப முக்கியம், ஆமா அப்படிதான் எல்லாரும் எதிர்பார்த்தோம், நாங்களும் உணர்ந்து கொண்டோம் அப்படின்ற மாதிரி அவங்க பேசினாங்க.
நாதஸ் திருந்திட்டான்.
அப்படி பேசியவர்கள் திடீர்னு இன்னைக்கு பெல்ட்டி அடிச்சு திமுகவை வீழ்த்துவதற்கு யாரோடு வேணாலும் நாங்க கூட்டணி வைப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க முன்வைக்கிறாங்க அப்படின்னா இது வந்து திமுகவை வீழ்த்துவதற்கு கிடையாது, அதிமுகவை அழிவில் இட்டு செல்வதற்கு. இதை உணர்ந்ததான் அவர் இருக்காரு, இல்லாமலாம் இல்ல.
இன்னொன்னு, பாஜக வந்து தன்னோட ஷோல்டர்ல வந்து தொடர்ந்து ஏத்தி இப்ப வரக்கூடிய கணிப்புகள்லாம் 70 சீட்டு கிட்ட bjp கேட்பதாகலாம் தகவல் வருது. அப்ப அது வந்து பாஜகவுடைய பேஸ் எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கான ஒரு வழியை Edappadi யே கொடுக்குற மாதிரி இல்லையா?
100% அதுதான் உண்மை. இப்போ அடுத்து கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி அமைச்சோன்னு வச்சுக்கோங்க. இந்த கூட்டணி நான் சொல்றது 2026 தலைமை அப்படின்னு வழக்கமா சொல்லுவார்ல, ஒன்றியத்தில் தலைமை வந்து பாஜக அவர்கள். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மதிமுக தலைமையில தான் தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படி கூட வச்சுக்கோங்க பேருக்கு. ஆனா பழைய மாதிரி 2021 நடந்த விஷயம் 2026 நடக்குமான்னு கேட்டீங்கன்னா நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
அதை விட பாஜக அதிகமான இடங்களை நிச்சயமாக கேட்டு பெறும். ஏன்னா இந்த கூட்டணியை அழுத்தத்தின் காரணமாக வைக்கப்பட்ட கூட்டணி தான். 2021 அப்படிதான் நடந்துச்சு. ஆனா அப்போது இருந்த அழுத்தம் வேற, இப்போது இருக்கக்கூடிய அழுத்தம்ன்றது டோட்டலா வேற. ஏன்னா அதற்கு பிறகு அவர் 2 தேர்தலை பார்த்திருக்கிறாரு, இடைத்தேர்தலில் பார்த்திருக்கிறாரு, கட்சிக்குள்ள வந்து ஒரு எதிர்ப்பை பார்த்திருக்கிறாரு. ஏன்னா 2021 நிலைமையே வேற. ஆனா இப்போ நிலைமை வேற மாதிரி. பாஜகவோட கூட்டணி அமைக்க கூடாது அப்படின்றதுல அதிமுகவினுடைய கடைமட்ட தொண்டர்கள் விருப்பப்படுறாங்க, கூட்டணி கூடாது அப்படின்றதுல விருப்பத்துல இருக்காங்க. அப்ப இன்னைக்கு கூட்டணி அமைக்கிறோம் அப்படின்னா தலைமை ஒரு நெருக்கடியின் காரணமாக அமைக்குது அப்படின்ற பட்சத்துல அதே நெருக்கடி பாஜகவிடமிருந்து கூடுதல் இடங்கள் கேட்டும் வைக்கப்படும். அப்ப அதற்கும் ஒரு பணிஞ்சுதான் ஆகணும். வெறும் கூட்டணி மட்டும் கிடையாது, இன்னைக்கு அதிக இடங்களும் கொடுக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு நிர்பந்தத்திற்கு அதிமுக தள்ளப்படுது அப்படின்றதான். அப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் 2021 தேர்தலுக்கு பிறகு ஒரு கணக்கு சொன்னாங்க பாத்தீங்களா, நாங்கள் கிட்டத்தட்ட 120 இடங்கள்ல வெற்றி பெற்றிருப்போம், அதற்கான இதுதான் காரணம் அதுதான் காரணம்னு சில கணக்குகள் சொன்னாங்கல்ல, அந்த கணக்கு கூட 2026 தேர்தலுக்கு பிறகு அவர்களால் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு படுதோல்வியை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக வாய்ப்பு இருக்கு. அதுல ஏன்னா இன்னொரு ஃபேக்டர் கூட 2021 இல்லாத ஃபேக்டர் இன்னைக்கு களத்துல வந்து தவெக வந்திருக்கு, விஜய் வந்திருக்கிறாரு. இப்போ ஒரு சில நேரங்கள்ல நாம சொல்லலாம், இன்னைக்கு கடைமட்ட தொண்டனாக இருக்கக்கூடிய அதிமுக தொண்டன் வந்து வேற வழியே இல்லை, நான் வந்து வாக்களிக்க முடியாது, யாருக்கு வாக்களிக்க முடியாது, பாஜகவுக்கு வாக்களிக்க முடியாது அப்படின்னா அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜக போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் பாஜகவுக்கு நான் வாக்களிக்க விரும்பல அப்படின்ற போது அவருக்கு கடந்த தேர்தல் ஆப்ஷன் இல்லை. இந்த தேர்தல் அவருக்கு ஆப்ஷன் இருக்கு, விஜய்க்கு வாக்கு போடலாம் ஒரு ஸ்ட்ராங்கா. இன்னொரு வகையில போக்கு இடம் இல்லாத ஒரு சூழல் இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு போறதுக்கு ஒரு இடமும் கூட இருக்குது. ஏன்னா கீழ்மட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவரெல்லாம் கட்சியை ஒரு ஒரு பாக்கெட் பாக்கெட்டா உடைச்சிட்டு கொண்டு போய் இன்னொரு கட்சியில சேர்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லாம அவங்களுக்கு இருந்தது. இன்னைக்கு அந்த வாய்ப்பும் உருவாகி இருக்கு. அப்ப இதையெல்லாம் edappadi palanisamy கருத்துல கொண்டுதான் இந்த விஷயத்தை ஒத்துக்கிட்டாரா? என்ன கூட்டணின்னு அவர் அறிவிக்கல, பட் வெளியில இருந்து பார்க்கும்போது இது கூட்டணியை தாண்டி வேற எந்த பேச்சுவார்த்தையும் நடத்துறதுக்கான வாய்ப்பும் கிடையாது, இது கூட்டணியாகத்தான் இருக்க போகுது அப்படின்றது ரொம்ப தெளிவாயுது. ஏன்னா annamalai அதான் பேசுறாரு. annamalai இதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தாரு, அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்தா நான் என்னுடைய மாநில தலைவர் பொறுப்பை வந்து ராஜினாமா செய்து விட்டுட்டு வெளியில போறேன்னு சொன்ன நபர், மானமுள்ள பாஜக காரன்.
மானமுள்ள பாஜக காரன்,
எங்க போனுச்சு அந்த அந்த மானஸ்தனை நம்ம இப்ப தேடணும். உண்மையிலேயே அந்த மானஸ்தனை தேடணும். ஏன்னா ரொம்ப நாள் கிடையாது, இன்னும் ஒரு 6-7 மாசத்துக்குள்ள இவங்க பதில் சொல்லி ஆகணும், கூட்டணியில இருக்கிறாங்க இல்லையான்றதை சொல்லி ஆகணும். அப்ப அந்த மானஸ்தன் எங்க போவார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு புது சூழலும் இருக்கு. இது வந்து அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய டேஞ்சரான ஒரு விஷயம். இப்போ பாஜகவை தோற்கடிக்கணும், பாஜக ஜெயிக்க கூடாது, என்னுடைய வாக்கு பாஜகவுக்கு போகக்கூடாதுன்னு யோசிக்கக்கூடிய அதிமுக தொண்டனுக்கு இன்னைக்கு ஒரு ஆப்ஷனும் இருக்குது. இல்ல இனிமேல் அந்த கட்சியில நீடிச்சா எதிர்காலம் கிடையாது அப்படின்னு யோசிக்கக்கூடிய அதிமுக தொண்டனுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்றதான். அப்போ அந்த வாய்ப்பெல்லாம் பயன்படுத்தி தவெக வந்து ஒரு மிகப்பெரிய கட்சியாக உருப்பெற்று விடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதற்கு வாய்ப்பு கிடையாது. அது வேற ஒரு கதை, அது ஒரு வேற கதை, அதுக்குள்ள அது வந்து ஒரு தனி டிஸ்கஷன்.
அதுக்கு நீ சரிப்பட்டு வரமாட்ட. ரைட்.
அப்போ ஒரு 4 முனை போட்டி அப்படின்றது ஏறக்குறைய இன்னைக்கு வந்து உறுதியாகி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். இந்த நான்காவது முனையாக நிற்கக்கூடியவர் சீமான். அப்போ அவருடைய வாக்குகளும் கூட இன்னைக்கு கணிசமாக பிரிந்து தவெகவுக்கு போறதுக்கும் வாய்ப்பு.
அங்க வேற ஒரு 2 முனை போட்டி.
ஆமா, அங்க ஒரு போட்டி, அவங்களுக்குள்ளான ஒரு போட்டியும் இருக்குது.
ரைட், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.